நான் சொல்றத கேள்றா. வந்திருக்கிற மூணு இடம் ரொம்ப பெருசு, அவங்களே சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. முதல் பொண்ணு இருக்காளே, அழகோ அழகு, ஆனா கொஞ்சம் கருப்பு. லட்சம் ரூபாய்க்கு நகை, நாலு லட்சம் கையில. ரெண்டாவது பொண்ணு இருக்காளே, சிவப்போ சிவப்பு, ஆனா கொஞ்சம் குட்டை, மில்லே எழுதி வைக்கிறேன். மூணாவது பொண்ணு இருக்காளே,
அப்பா, தயவு செய்து என் கல்யாண விஷயமா இப்ப வற்புறுத்தாதீங்க.
உன்னை யாரா வற்புறுத்துறா? மூணு இடத்தையும் பாரு, உனக்கு புடிச்சா தலையாட்டு, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன்.
இப்ப என்னப்பா எனக்கு கல்யாணத்துக்கு அவசரம்?
கிழவன் ஆனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க போறியா? நான் சொல்றதை கேளுடா.
இதோ பாருங்கப்பா, முதல்ல நான் வியாபாரத்துல முன்னுக்கு வரணும், நிறைய சம்பாதிக்கணும், அப்புறம் தான் கல்யாணம்.
பெரிய லட்சியவாதி. இல்ல, நான் சொல்றபடி கேட்க போறியா இல்லையாடா?
இது வரைக்கும் நீங்க சொல்றபடி தானப்பா கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு விஷயத்துல மட்டும்.
ஆஹா, அப்படின்னா அப்பனுக்கு தெரியாம புதுசா இடம் பார்த்து வச்சிருக்கிறியா?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லப்பா,
ஜாக்கிரதை, இது விஷயத்தை நான் ரொம்ப கண்டிப்புன்னு உனக்கு தெரியுமில்ல. நான் தான் பொண்ணை பார்க்கணும், அவளைத்தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் இந்த வீட்டுல நடக்கணும்.
உங்க இஷ்டப்படிதான்ப்பா நடக்கும். ஆனா கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேக்குறேன். ஆபீஸ்க்கு நேரமாச்சு, நான் வர்றேன்ப்பா.
டயம் கேட்கறான், கொடுக்கறேன் கொடுக்கறேன்.